எப்போவுமே மஞ்சள் பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய் இலையில தான் குழம்பு செய்வோம். இன்றைக்கி மாமியார் சுரக்காவோட இலை கிடச்சிதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை ஒரு பக்கம் அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இலை குழம்பு செய்யும் போது எங்கள் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்ப மாட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வெள்ளரிக்காய் போட்டு மோர் குழம்பு செஞ்சுருந்தேன். கூடவே வந்து கத்திரிக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். 3 நாள் லீவ் விட்றாங்கன்ற சந்தோஷத்தில் டிஃபன் பாக்ஸை ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டார் போல். வேறு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு வேண்டாம், எனக்கு பொதிச்சோறு போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அவருக்கு வேக வேகமாக பொதிச்சோறு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஏதோ ஒரு நாள் மட்டும் வெயிட் லாஸ் இருக்கலாம்னு தோணுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும் தனியாக ப்ரெட் ஆம்லேட்டும் ஒரு ஸ்வீட் பண்ணும் இருந்தது. அதை தான் சாப்பிட்டேன். வெயிட் லாஸ்ன்ற பேரில் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன் பாருங்கள் இன்றைக்கி மட்டும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு பொதிச்சோறு ரெடி பண்ணும் போதே எனக்கு வந்து ஒரு இன்னொரு இலை இருந்தது. எனக்கும் ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு சைடு பலாக்கொட்டை வறுவலை, இன்னொரு சைடு சுரக்காயோட இலையும் வந்து குழம்பு வச்சுட்டேன். முருங்கைக்கீரை வந்து சோறு வடித்த தண்ணி ஊற்றி செய்வோம், அதே மாதிரி தான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சு வந்துட்டு என்னோட பொதிச்சோறு சாப்பிட்டு முடித்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.